அனைவருக்கும் வணக்கம். அன்பே தெய்வம், அறிவே தெய்வம், ஆனந்தமே நம் தெய்வம், பண்பே தெய்வம், பணிவே தெய்வம், நற்பணியே நம் தெய்வம் என்றெல்லாம் பாடுவதற்கு நமக்கு ஏதுவாய் இருக்கின்ற தமிழ் மொழியை வணங்கி, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதற்கேற்ப என்னுடைய பெயர் சே.
எல்லா இடத்தையும் போட்டுட்டு.
சிலம்பரசி, கௌரவ விரிவுரையாளர், டாக்டர் எம்.ஜி.ஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்லூரியில் தமிழ்துறையில கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றுகிறேன். இந்த Anthakakavi Peravai கூட்டத்திற்கு கட்டுரை வாசிக்க வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இக்கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆய்வு தலைப்பு சேப்ப ஒரு கிளைமொழி ஆய்வு அப்படின்றது தான். ஆஹ் இது இப்போதைக்கு கிளைமொழி ஆய்வு அப்படின்றது வந்து எந்த அளவுக்குல எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றது தெரியல. இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. நம்ம கிளைமொழி அப்படின்னு சொன்னோமே என்னன்னாக்கா அந்த ஸ்டைலிஸ்ட் அண்டு டயலக்டாலஜி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வட்டாரம் சார்ந்து நம்ம எப்படி பேசுவோமோ அதுதான் அந்த கிளைமொழிகள். ஆஹ் நம்ம வந்து என்ன பண்றோம்னாக்கா நம்மளுடைய ஆஹ் பேச்சு வழக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய அந்த எழுத்து வழக்கு எப்படி இருக்குன்னா நமக்கு பொதுமைப்படுத்தப்பட்ட நிலையில தான் நம்ம எல்லாரும் எழுதிட்டு இருக்கோம். ஒரு உம் ஒரு கூட்டத்துல நல்லா படிச்சவங்க ஒரு சான்றோர் கூட்டத்துல நம்ம போய் எப்படி பேசுவோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆஹ் இயல்பா நம்ம வீட்டுல பேசுறதை விட அங்க போனா சான்றோர்கள் தகுந்த மாதிரி நம்மளுடைய பேச்சு நடையுமே அங்க மாறிடும். ஆனா அப்படி நம்ம மாற்றம் செய்யறதுனால நம்மளுடைய கிளை மொழிய நாமளே அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து அழிச்சிட்டு வர மாதிரி தான் நான் உணர்கிறேன். ஆனா நம்ம எப்பொழுதும் ஒரே மாதிரியே எல்லா கூட்டத்திலையும் பேசலாம். ஆனா அப்படி பேசுறது வந்து என்னன்னாக்கா சிறந்ததா அப்படின்னு கேட்டனாக்கா எல்லாரும் நம்மளை பார்த்தனாக்கா என்னடா இது இப்படி பேசுறான் அப்படின்னு பார்த்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நாம நமக்கான மொழியை நாம தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். என்னுடைய ஆய்வும் அந்த கிளைமொழி பற்றிய ஆய்வு தான். இது சங்க இலக்கியத்துல எப்படி புலவர்கள் தங்களுடைய இலக்கிய மொழியோடு தாம் சார்ந்த கிளை மொழியும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதுதான். தலைப்பு சேப்ப ஒரு கிளைமொழி ஆய்வு. முன்னுரை. மனிதர்கள் சிந்தனை, எண்ணம், பண்பாட்டு சிறப்பு ஆகியவற்றால் வளர்ச்சி அடைய மொழி ஒரு கருவியாய் பயன்படுகிறது. மொழி எழுத்து நிலை, பேச்சு நிலை என்னும் இரு நிலையில் செயலாற்றுகிறது. இவை இரண்டும் இடத்திற்கு இடம் சில மாறுபாடுகளை கொண்டு காணப்படுகின்றன. எழுத்து நிலையில் ஒருவர் எழுவது எழுதுவது போல் மற்றொருவர் எழுதுவதில்லை. அதேபோல் பேச்சு மொழியும் உச்சரிப்பால் இடத்திற்கு இடம் வேறுபடுகின்றது. பொது மொழியை தவிர்த்து மாற்றம் பெற்றுள்ள பேச்சு மொழி ஓர் இடத்திற்கே உரிய மொழியாக இருப்பதை கிளைமொழி என்பர். இக்கிளைமொழி வட்டார கிளைமொழி, சமூக கிளைமொழி என தன்னை விரிவுபடுத்தி கொண்டே போகின்றது. இக்கிளைமொழி ஆய்வை சங்க இலக்கியங்களில் உட்புகுத்தியும் சிலர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். அதன் நீட்சியாகவே சங்க இலக்கியங்களை பாடிய புலவர்கள் பொது மொழியுடன் தான் சார்ந்த கிளைமொழியையும் பயன்படுத்தி உள்ளனர் என்ற கருதுகோளினை மையப்புள்ளியாக கொண்டுள்ளது இக்கட்டுரை. மொழியும் கிளைமொழியும். மொழி என்பது எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு என்ற நிலையில் செயல்படுகிறது. பேச்சு நிலையிலிருந்தே எழுத்து நிலை உருவாகின்றது. பேசும்போது ஒரு விதமாகவும் எழுதும் போதும் ஒரு விதமாகவும் மொழியை பயன்படுத்தப்படுகிறது. எழுத்து வழக்கு இலக்கியத்திற்கென பொதுமைப்படுத்த பெற்றுள்ளதை அறிய முடிகிறது. பேச்சு வழக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் வேறுபட்டு காணப்படுவதையே கிளைமொழி என்கின்றனர். மொழி மற்றும் கிளைமொழி இயல்பு பற்றி கோ. சீனிவாசவர்மா கிளைமொழியின்றி மொழி தனித்து வழங்கலாம், ஆனால் மொழியின்றி கிளைமொழி என்ற ஒன்று இருக்க முடியாது என்கின்றார். பொதுமொழியை பொதுமொழியும் கிளைமொழியும். பொதுமொழியை இலக்கிய மொழி என்பர். பொதுமொழியில் இருந்து வேறுபடுத்தி காட்டும் கூறுகளை கிளைமொழி எனலாம். கிளைமொழி பேச்சு வழக்கில் இருந்து தோன்றியது என்று கூறும் பெ. மாதையன், இயல்பான மன உணர்வுகளின் வெளிப்பாட்டுக்கு காரணமாக அமையும் பேச்சு மொழியும் வட்டாரம் சார்ந்து வேறுபடுவதாக உள்ளது. இந்த வட்டார வேறுபாடுகளே அவரவர் பேசும் மொழியின் தனித்தன்மைகளாக இதய பகுதியாக அமைந்து பிற வட்டார மொழிகளில் இருந்து பொது மொழியாகி தகு மொழியிலிருந்து தன்னை வேறுபடுத்தி கொண்டு தன்னை தக்க வைத்து கொண்டு மக்கள் பண்பாட்டின் பெட்டகமாக இருந்து வருகிறது என்று சங்க இலக்கியமும் வட்டாரம் என்ற நூல்ல வட்டார மொழியின் தனித்தன்மையை எடுத்து இயம்புகிறார். அடுத்து கிளைமொழி. கிளைமொழி என்பது டயலக்ட் என்னும் ஆங்கில சொல்லின் தமிழ் வடிவமாகும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசப்படும் வழக்கு சொல்லே கிளைமொழி. அது பொதுமொழியில் இருந்து தனித்து காணப்படுவதாகும். சான்றாக மணிலா கொட்டை என்ற சொல் பிலிப்பைன்ஸ் நாட்டின் தலைநகரான மணிலாவில் இருந்து அறிமுகமானதால் மணிலா கொட்டை என்றானதாய் சொல்வர். இந்த மணிலா கொட்டைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் வெவ்வேறாக பெயர் வழங்கப்படுகிறது. சான்றாக வேர்க்கடலை சென்னை, சேலம் பகுதியிலும், நிலக்கடலை நிலக்கல்லை பட்டுக்கோட்டை திருவாரூர் பகுதியிலும், கலக்கா கள்ளக்கொட்டை வேலூர் சேலம் பகுதியிலும், மல்லாட்டை கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம் பகுதியிலும் ஒரு பொருளின் பெயர் வெவ்வேறு பகுதியில் வெவ்வேறாக வழங்குவதே அப்பகுதியின் கிளைமொழி எனலாம். கிளைமொழி குறித்து கோ. சீனிவாச கிளைமொழி ஆகும். கிளைமொழி ஒரு மொழியினுள் அடங்கி அம்மொழியின் கூறுகளை அனைத்தையும் பெற்று ஒரு குழுவினரால் பேசப்படுவதாகும். பேச்சு மொழியில் நிகழும் மாற்றம் அம்மொழியை பேசுகின்ற மக்கள் வாழும் நிலப்பகுதி, சமுதாயம் இவற்றை அடிப்படையாக கொண்டு அமையும். கிளைமொழி வட்டாரத்திற்கு வட்டாரம் வேறுபட்டும் ஒரே வட்டாரத்தில் சாதி, சமயம் போன்றவற்றால் வேறுபட்டும் காணப்படும் என்று வரையறுக்கிறார் எஸ். ஆரோக்கியநாதன். கிளைமொழி என்பது வட்டார வழக்குகளை வட்டார வழக்குகளையும் சமூக வழக்குகளையும் உள்ளடக்கியதாகும். ஒரு வழக்கில் உள்ள ஒலி, உருபன், சொல், தொடரமைப்பு ஆகியவற்றில் காணப்படும் வேறுபாடுகளை கண்டறிந்து ஆராய்வது கிளைமொழியாகும் என்கின்றார். தமிழில் கிளைமொழி முன்னாய்வுகள். தொடக்க காலத்தில் பொது தமிழில் காணப்பட்ட ஒலி வேறுபாடுகளின் அடிப்படையில் தமிழ் கிளைமொழி ஆய்வுகள் தொடங்கப்பெற்றது. பின்பு வட்டாரம், சாதி, சமயம் என கிளைமொழி ஆய்வு விரிவடைந்தது. தமிழில் வெளிவந்துள்ள கிளைமொழி நூல்களில் கோ. சீனிவாசவர்மாவின் கிளைமொழியியல், எஸ். ஆரோக்கியநாதனின் மொழியியல் கிளைமொழிகள், ராமசுப்பையாவின் தமிழ் கிளைமொழிகளின் சொல்லாய்வு, அகத்தியலிங்கத்தின் காணிக்கார கிளைமொழி, கருணாகரனின் கொல்லிமலை கிளைமொழி, காமாட்சிநாதனின் திருநெல்வேலி கிளைமொழி, எம். கலைச்செல்வனின் தமிழியல் வழக்கு வழக்குகள் ஆகியவை குறிப்பிடத்தக்க கிளைமொழி நூல்களாகும். மேலும் குமாரசாமி ராஜா, ரா. பி. சேதுப்பிள்ளை, தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார், வி. ஐ. சுப்பிரமணியம், க. வெள்ளைவாரணனார், ஜெ. நீதிவாணன், சு. மகாலிங்கம், கி. நாச்சிமுத்து போன்றவர்கள் கிளைமொழி குறித்து பல கட்டுரைகளையும் எழுதியுள்ளனர். குறிப்பாக கிளைமொழி குறித்து M. Kannan the streams of language dialect in Tamil என்ற ஆங்கில நூலும், S. Arokianathan seminar papers on the dialectology ஆகிய இரண்டு நூல்களும் பல ஆய்வுக் கட்டுரைகளை உள்ளடக்கிய சிறந்த நூல்களாக திகழ்கின்றன. கிளைமொழிகளை கண்டறிய வட்டாரம் சார்ந்த அகராதிகளும் பயன்படுகின்றன. அவற்றில் ஒரு சில: இரா. இளங்குமரனின் வழக்கு சொல்லகராதி, பெரிசே இளங்கோவனின் அறந்தாங்கி வட்டார வழக்கு சொல்லகராதி, கண்மணி குணசேகரன் நடுநாட்டு சொல்லகராதி, கார்த்திகானந்த சரஸ்வதி கன்னியாகுமரி மாவட்ட வட்டார வழக்கு அகராதி, பெருமாள் முருகனின் கொங்கு வட்டார சொல்லகராதி, ஆ. கா. பெருமாளின் நாஞ்சில் வட்டார சொல்லகராதி, கி. கி. ராஜ ராஜநாராயணின் வழக்கு சொல்லகராதி, வெல்வுவனின் நெல்லை வட்டார வழக்கு சொல் தொகை, பொன்னீலனின் தென்குமரி வட்டார வழக்குகள், டி. மகாலட்சுமியின் கோவை மாவட்ட வட்ட வழக்கு சொல்லகராதி போன்ற வட்டார வழக்கு சார்ந்த அகராதிகள் பல வெளிவந்துள்ளன. இவைகள் தங்கள் பகுதியில் வழங்கும் கிளைமொழிகளையும் உள்ளடங்கியுள்ளதால் கிளைமொழிகளை கண்டறிய துணை புரிகின்றன. சேப்ப என்பது ஆய்வு, அதாவது சேப்ப என்னும் சொல் ஒரு கிளைமொழி என்று ஆய்வு உறுதிப்படுத்துகிறது. இந்த சேப்ப என்னும் சொல் தமிழ் பேரகராதியில் சேப்பு என்ற சொல்லுக்கு தன் வயப்படுத்துதல், தங்குதல், செம்மை, சிவப்புக்கல், சட்டைப்பை ஆகிய பொருட்கள் காணப்படுகின்றன. அவற்றுள் சேப்பு என்பதற்கு செம்மை என்பதையும் குறித்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சிவப்பு அப் அதாவது இந்த சிவப்பு எப்படி சேப்பு அப்படின்னு மாறுதுன்னா, நம்ம இலை அப்படின்றது வந்து நம்ம இலக்கிய வழக்கு அல்லது பொதுமொழியாகவும், இலை அப்படின்றது நம்மளுடைய பேச்சு வழக்காகவும் நமக்கு இருக்கிறதுனால இந்த ஈ எப்படி ஏவா மாறுது, அதுக்கப்புறம் இந்த லை எப்படி லாவா மாறுதுன்றது எல்லாமே இந்த பேச்சு வழக்குல அமையும். அது போலதான் இந்த இடத்துலயும் சி என்பது அந்த ஈ எகரம் இங்க சே ஏவா மாறுது, இல்லை எல, அது மாதிரி சி சே என்று மாறி வந்தும் அங்க இருக்கிற வா கெட்டு அந்த சே குறில் சே நெடில் சேவாக மாற்றம் பெற்றிருக்க வேண்டும். அதனுடைய வகையில தான் சிவப்ப என்ற சொல் சேப்ப என்று மாறி இருந்திருக்க வேண்டும். சங்க இலக்கியங்களில் சேப்ப என்ற சொல் சிவப்ப என்னும் பொருளில் பல இடங்களில் காணப்படுகின்றன. சான்றாக அரிமதர் மழைக்கண் சிவப்ப ஸ்லாஷ் சேப்ப அகநானூறு முன்னூத்தி பன்னிரெண்டு. இது பாட வேறுபாடா இருக்குது, அது பின்னாடி விளக்கப்பட்டுள்ளது, அதை சொல்றேன். அடுத்தது சிறுதாய் சிரித்த மெல்விரல் சேப்ப நற்றிணை நூத்தி இருபது நாலாவது வரி. சுடர் அடுத்தது குறுந்தொகையில சுடர்செல் வானம் சேப்ப படற்கூர்ந்து இருநூத்தி முப்பத்தி நாலாவது பாடல் முதல் வரி. அதுக்கு அடுத்தது புறநானூற்று பாடல் குவை இருங்கூந்தல் வருமுலை சேப்ப முன்னூத்தி நாற்பத்தி ஏழு முதல் வரி. இவை போன்ற பல சான்றுகள் சேப்ப என்னும் ஆஹ் இட சொற்கள் இடம்பெற்ற பாடலடிகள் காணப்படுகின்றன. இதுல சிவப்ப சேப்ப ஆகிய இரண்டு சொல்லும் சிவப்ப செம்மை என்ற பொருளில் பயன்படுத்த பெற்றுள்ளது. இப்பதிவுகளின் வழி இலக்கிய வழக்காக சிவப்பு என்பதுவும் கிளைமொழி வழக்காக சேப்ப என்பதுவும் வழக்கில் இருந்துள்ளன என்பதற்கு சங்க பாடல்கள் சான்று பகர்கின்றன. இன்றளவும் மலையாள மொழியில் சிவப்பு என்ற பொருளை உணர்த்த சேப்ப என்னும் சொல் வழக்கில் காணப்படுகிறது. இத்தரவுகளின் வழி சேப்ப என்ற சொல் கிளைமொழி என அறிய முடிகிறது. மேலும் அகநானூற்று பாடல் சி முன்னூத்தி பன்னிரெண்டாவது பாடல்ல சிவப்ப சேப்ப அப்படின்ற இரு பாடம், அதாவது பா சிவப்ப என்பது பெரும்பான்மையான பாடங்களாகவும் சேப்ப என்பது நமக்கு காகித பிரதியில கிடைக்கிறதுனாலையும் ஆஹ் இதை குறித்து ஒரு ஆய்வு நமக்கு வந்து என்னன்னாக்கா இந்த அச்சு பதிப்புல சிவப்ப என்ற சொல்லுக்கு பாட வேறுபாடாக சேப்ப என்னும் சொல் காணப்படுகின்றன. அது மட்டும் இல்ல, சமாஜம் மரே பதிப்பு தவிர்த்து பிற அச்சு பதிப்புகளில் காணப்படுகின்றன. அடுத்தது சுவடி மற்றும் காகித காகித பிரதியில் கிடக்கக்கூடிய பாடமாக சிவப்ப என்பதுவும் சி நயன் என்கின்ற ஒரு காகி அகநானூறுக்கு மொத்தம் வந்து ரெண்டு சுவடியும் ஏழு காகித பிரதியும் கிடைச்சிருக்கு. அதுல வந்து நம்ம C C C one C two அப்படின்றதெல்லாம் சுவடி, அதுக்கப்புறம் C three C four C five C six C seven அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்குல வந்து சி நயன் என்பது வந்து அகநானூற்று கிடைக்கக்கூடிய ஒரு காகித பிரதி. அந்த காகித பிரதியில எப்படி இருக்குன்னாக்கா சிவப்ப என்ற சொல்லுக்கு மேல சேப்ப அப்படின்றது அந்த சே அப்படின்றத வந்து பாடமா குறிச்சிருக்காங்க. அப்படி இதை கவனிக்கும் போது இந்த ஏன் வந்து சிவப்ப என்ற சொல்லுக்கு பதில் மேல சேப்ப அப்படின்னு ஒண்ணு குறிச்சிருக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து தோணுது. அப்படி இருக்கும்போது ஒண்ணு இந்த சேப்ப, எனக்கு இது வந்து காகித பிரதி. காகித பிரதி எப்படி வந்துச்சுன்னா நம்ம கிட்ட வந்து சுவடிகளை படி எடுக்கும் போது படி எடுத்ததுனாலதான் இந்த காகித பிரதி வந்திருக்கும். அப்ப இந்த படி எடுக்கும் போது சேப்ப என்ற அந்த கிளைமொழியை ஒழித்து நமக்கு வந்து இலக்கிய மொழியான சிவப்பை கொடுத்திருக்காங்களா? அப்படி இல்ல சிவப்ப படியெடுப்போர் தங்களுக்கு தெரிந்த மொழியாகிய அதாவது கிளைமொழியை புகுத்தணும் அப்படின்றதுக்காக சிவப்பை என்பதை அடித்து அந்த சேப்பை என்று கொடுத்திருப்பாங்களோ என்ற ஐயத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது இவற்றை அந்த அந்த சி நயன் காகித பிரதியில் மட்டும் சிவப்பை என்ற சொல்லுக்கு சேப்பை என்ற சொல் பாட வேறுபாடாக காணப்படுகின்றது. இவற்றை உற்று நோக்குகையில் சேப்பை என்ற சொல் பாட வேறுபாடாக கிடைப்பதால் இச்சொல் பிற ஏடுகளில் இருந்திருக்க வேண்டும் என்பதுவும், அல்லது சி நயன் காகித பிரதியை எழுதியவர் அல்லது சரிபார்த்தவர் வட்டார வழக்கை கருத்தில் கொண்டு பாட வேறுபாட்டை குறித்திருக்க வேண்டும் என்பதுவும், அல்லது கிளை மொழியை அழித்து இலக்கிய மொழிக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும் என்பதுமான கருத்துக்கள் எழுகின்றன. சிவப்பை என்னும் பொருளில் சேப்பை என்ற சொல் சங்க இலக்கியத்தில் பல இடங்களில் காணப்படுவதாலும், கி நாச்சிமுத்து சேப்ப என்ற சொல் மலைநாட்டு வழக்கு என்று தம் நூலில் கூறியுள்ளதாலும் இச்சொல் கிளைமொழியாக கொள்ள வாய்ப்புள்ளது. புலவர்கள் பல்வேறு பகுதியில் வாழ்ந்தவர்களாதலால் அவர்கள் வாழ்ந்த பகுதியின் பேச்சு வழக்கு சொற்கள் பாடலில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்ற கருதுகோளை கொண்டு ஆராயும் போது புலவர்கள் மட்டுமல்ல, அப்பாடலை படியெடுப்போர்களும் பதிப்பிப்போர்களும் தங்களின் சுய அறிவிலிகளாக பாடங்களை மாற்றம் செய்கின்றனர். இம்மாற்றங்களால் கிளைமொழியை அழிப்பதும் கிளைமொழியை புகுத்துவதுமாகிய செயல்கள் நிகழ்ந்தேறியுள்ளதை ஆய்வின் வழி ஆய்வின் வழி கண்டறிய முடிகிறது. முடிவுரையாக, இலக்கிய வழக்கோடு புலவர்கள் தங்களது கிளைமொழியையும் பயன்படுத்தியுள்ளனர் என்பதை அறி அறிய முடிகிறது. சிவப்பை என்னும் சொல்லுக்கு சேப்பை என்ற சொல் பாடவேறுபாடாக உள்ளது. இச்சொல்லை மூலபாடவியல் நோக்கில் ஆராய்ந்ததில் புலவர்களின் பேச்சுக்கூறுகளை அழித்து இலக்கிய வழக்கிற்கு மாற்றம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது ஏடு எழுதியவர் அல்லது பிழை திருத்தம் செய்தவர் தங்களின் கிளைமொழி வழக்கை புகுத்தி இருக்க வேண்டும் என கருத்தினை பெற முடிகிறது. சேப்பை என்பது கிளைமொழி வழக்கென முன்மொழிந்து தற்பொழுது அச்சொல் மலையாள வழக்காக உள்ளதை தெரிவிக்கிறது. பல நிலைகளில் கிளைமொழி ஆய்வு மேற்கொள்வோமானால் வட்டாரம் சார்ந்த வழக்கினை உயிர்ப்பித்து உலகிற்கு அறிமுகப்படுத்துவதே ஆய்வின் பயனாக அமைகிறது. ஆஹ் பின்னிணைப்பாக நமக்கு துணைமை நூல், அதாவது துணை ஆதாரங்களாக எது எதெல்லாம் பயன்பட்டது அப்படின்றது கொடுத்துருக்கேன். அதாவது சுவடி, காகித பிரதி, அச்சுப்பதிப்புகள் ஆஹ் இதெல்லாம் பின்னாடி கொடுக்கப்பட்டுள்ளன. நன்றி.
சிறப்பாக ஆய்வு கட்டுரை வழங்கிய அம்மையார் அவர்களுக்கு நன்றி. இப்போ பார்வையாளருடைய நேரம். ஆய்வு கட்டுரை தொடர்பாக வினாக்களை தொடுக்கலாம். அண்ணா எல்லாருக்கும் மியூட் ஆயிட்டா?
அன்மியூட் பண்ணி பேசலாம்.
மேடம், சிறப்பான கட்டுரை, நன்றி. முதல்ல இந்த மாதிரி ஒரு ஒரு சொல்லை எடுத்து அதன் மூலமா ஒரு ஆய்வை வழங்க முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. ஆஹ் நாங்க தலைப்பை பார்த்தபோது எது தொடர்பா இருக்கும், சேப்ப ஒரு கிளைமொழி ஆய்வு அப்படின்னு சொல்லும்போது சேப்பங்கிற ஒரு சொல்ல வச்சு சொல்ல போறீங்களா, இல்ல அது தொடர்பா வேற ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஹ் ஐயம் இருந்துட்டே இருந்தது. அது உங்க ஆய்வு கட்டுரையை கேட்கும்போது ரொம்ப தெளிவா இருந்தது. ஆஹ் மிக்க மகிழ்ச்சி மேடம், நன்றி.
மேடம் வணக்கம் மேடம்.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
ஒரு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பா படிச்சீங்க. நல்லா இருந்துச்சு. வித்தியாசமா இருந்துச்சு. எல்லாருக்குமே இப்ப அண்ணன் சொன்ன மாரி எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு. என்ன சொல்ல போறீங்கன்ட்டு. இப்ப என்ன கேள்வின்னா, இப்ப ந நவீன இலக்கியங்கள்ல அந்த சொல்ல பயன்படுத்துறாங்களா? இப்ப ஏதாவது நீங்க எ ஏதாவது படிச்சதுல, பார்த்ததுல ஏதேனும் அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா?
ஐயா, இப்ப நவீன இலக்கியங்கள்ல வந்து எல்லாரும் இந்த கிளைமொழிய ஆஹ் உட்புகுத்தி தான் வந்து சிறுகதைகளோ நாவலோ வந்து எழுதிட்டு இருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து என்னன்னாக்கா பொது மொழியை தவிர்த்து நம்மளுடைய வட்டாரம் சார்ந்த மொழியை நாம வந்து புதுப்பிக்கணும், உயிர்ப்பிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்குகளோட இப்ப ஒரு சில கவிஞ ஆஹ் ஆசிரியர்கள் எல்லாம் இயங்கிக்கிட்டு வராங்க. அதுல குறிப்பா நமக்கு வந்து என்னன்னாக்கா இப்ப கண்மணி குணசேகரனுடைய சிறுகதையை எடுத்து பாத்தீங்கன்னா, நாவல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம பேச்சு வழக்கோட தான் இருக்கும். நம்ம கிட்ட சாதா எதிரில நின்று உரையாடுற மாதிரி இருக்கும். நமக்கு தஞ்சாவூர் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சோலை சுந்தர பெருமாள் அப்படின்ற ஒரு ஆஹ் சிறுகதை எழுத்தாளர், அவருடைய சிறுகதை எல்லாம் இப்படிதான் இருக்கும். பெரும்பான்மை இப்ப நம்ம பார்க்கும்போது பேச்சு வழக்கு என்கின்ற அந்த கிளைமொழியை நம்ம பெரும்பான்மை புகுத்தி வருகின்றனர். அது வந்து ஒரு சிறப்பான ஒரு செயலா தான் இருக்கு.
நன்றி, நன்றி மேடம்.
நன்றி
மேம். வாழ்த்துக்கள்ங்க மேம். எனக்கும் அதே ஒரு என்ன சொல்றது, சேப்ப என்ற வார்த்தை வந்து ஏதாவது சிறுகதை, நாவல், கவிதை அப்படி பார்த்திருக்கீங்களா?
thanks. சேப்ப இல்ல இல்ல
பாக் இது வரைக்கும் பார்க்கல. ஆனா யாராவது பயன்படுத்தி இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல.
பேக் பார்க்கல பார்க்கல தெரியல. இப்ப நம்ம சேப்ப அப்படின்னு சொன்னோம்னாக்கா சிவப்பு அப்படின்னு சொல்ல மாட்டோம், சேப்புன்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம அந்த வடிவம் வந்து மாறும். அதாவது என்னன்னாக்கா அது பெயரா இருக்கும், பெயரடையா இருக்கும், அதுக்கப்புறம் அது பெயரெச்சமா வினையெச்சமா அந்த மாதிரிலாம் பார்க்கணும். இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா ஒரு வினைமுற்று போலதான் இருக்குது. கண் சிவப்ப அப்படின்ற மாதிரிதான் பாடல்லாம் எடுத்துட்டு வராங்க. ஆஹ் பெரும்பான்மை இப்ப இந்த சேப்பன்ற சொல் வந்து மலையாளத்துல இப்பயுமே வந்து சிவப்பை குறிக்கிறதுக்கு சேப்பை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகேங்க மேம். நன்றிங்க மேம். வாழ்த்துக்கள் மேம்.
இல்ல, இது இது ஒரு குறிப்பிட்ட நூற்றாண்டுக்கு அப்புறம் ஆஹ் உருமாறிய சொல்லா அல்லது ஆஹ் அது ஆதி காலத்துல சொல் ப பயன்பாட்டுல இருக்கா, உருமாறிய சொல்லா அப்படிதான் என்னோட கேள்வி.
மேடம்.
இல்ல இல்ல உருமாறிய சொல்லு இல்ல, அது பேச்சு வழக்குல வழங்கப்பட்டது. ஆனா நாம வந்து என்ன பண்றோம்னாக்கா, ஆஹ் நமக்கு வந்து திராவிட மொழி குடும்பம் வந்து பிற்காலத்துல தோன்றியது. நம்மளுடைய தமிழ் வழக்கு தான் இப்பொழுதும் வந்து பல மா அதாவது கர்நாடகா, தெ- தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளம், இப்பயும் வந்து நம்மளுடைய ஆதிகால வடிவங்களை வந்து அப்படியே தக்க வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம்னாக்கா, ஒரு பொதுமொழிக்கு வரும்போது அந்த இலக்கிய வ அந்த கிளைமொழியை அழிச்சுட்டு, அதாவது நம்ம மறைக்கப்பட்ட அந்த பொழு புதுமொழியிலே தான் நம்ம இயங்கிட்டு வரோமே தவிர, இப்ப ஒரு சில மா அந்த மலையாளமோ அதுக்கப்புறம் கன்னட, துளு இது போன்ற வழக்குல வந்து இப்பொழுதும் நம்மளுடைய தொடக்க கால மொழியானதை தக்க வச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய நீட்சியா தான் இப்பொழுதும் அந்த சேப்பன்ற சொல் வந்து அங்க வழக்குல இருந்துட்டே இருக்கு. அது நம்மளுடைய தொடக்க கால மொழியாகிய சேப்ப, அதாவது அது ஒரு பேச்சு வழக்கா இருந்ததை அதை அவங்க மட்டும் சரியா வந்து இலக்கிய வழக்காகவும் அதை வந்து அவங்க தக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். இப்போ நமக்கு
நன்றி நன்றி ஆய்வாளருக்கு நன்றி.
மேடம் வணக்கம்.
வந்து
நெறியாளர் தயவு செய்து மன்னிக்கணும், தாமதமான கேள்விக்கு மன்னிக்கணும் தயவு செய்து.
இல்ல இல்ல பரவாயில்லைங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு இப்ப வினைமுற்று சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம். மேடம் அதாவது இந்த சேப்
நீங்க பேசுறது கேட்கலங்க ஐயா.
ரவி ரவி, உங்களுக்கு ஆடியோ சரியா கனெக்ட் பண்ண முடியல, சிக்னல் ப்ராப்ளமா இருக்கு ரவி.
ஓகே ஓகே பரவாயில்ல நன்றி.
இப்ப
இப்ப கேக்குதா?
ஆ, இப்ப கரெக்டா இப்ப கரெக்டா சொல்லுங்க.
சொல்லுங்க.
இப்ப கரெக்டா சொல்லுங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஆ கரெக்டா சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அதாவது சேப்ப அப்படின்ற சொல்லு வந்து நான் கிழங்கு அதுதான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் நீங்க வந்து இந்த உங்க கட்டுரையில வந்து செழுமை அப்படின்னு சொல்லி பல உதாரணங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப வந்து இந்த சேப்ப அப்படின்ற சொல்லு வந்து சங்க இலக்கியத்தை நீங்க அந்த அகநானூறுல முன்னூத்தி பன்னெண்டாவது பாடல்லாம் நீங்க கோடிட்டு காட்டுனீங்க. இப்ப அதே வந்து பக்தி இலக்கியம் அந்த அற இலக்கியத்தெல்லாம் ஏதாவது அதை அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கா அப்படின்றத சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல நான் இன்னும் சங்க இலக்கியத்தை தான் ஆராய்ச்சி செஞ்சிருந்தேன். நான் இன்னும் பார்க்கல.
அப்படியா?
ஆ, நான் உங்களுக்கு பக்தி இலக்கியத்துல அது மாதிரி இருக்கா நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்றேன். நான் இன்னும் பக்தி இலக்கியம் பார்க்கல. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, சேப்பங்கிழங்குன்னு சொன்னாலுமே நமக்கு அது என்ன நிறத்துல இருக்கு, அந்த நிறத்தை வச்சுதான் நம்ம கிட்ட வந்து நமக்கு பூர்வீகமாகவே அது வந்து சிவப்பான கிழங்கு அப்படின்றத வந்து இருந்திருக்கு. ஆனா நாம என்ன சொல்றோம், இப்ப அந்த சேப்பன்ற கிழங்குக்கு மட்டும்தான் சேப்பங்கிழங்குன்னு சொல்றோமே தவிர மத்தபடி சேப்பன்னு சொல்ல மாட்டோம். சிவப்பு, சிவப்பு நிறம், சிவப்பு, சிவப்ப, கண் சிவப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்ப நீங்க போயிட்டு அந்த மலையாளத்துல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சேப்பன்ற சொல்லே வந்து அந்த வழக்கிலே இருந்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு கிளைமொழியானது இப்போதும் அந்த பொதுமொழியில இயங்கிட்டு இருக்கிறது வந்து சிறப்பானதா இருக்கு அப்படின்றதுதான்.
ஓகே, நன்றி நன்றி. வந்து நம்ம வந்து இப்ப சிவப்பு அப்படின்றது இருக்கு. நம்ம வந்து சேப்பங்கிழங்கு அப்படிதான் நம்ம இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு உங்க கட்டுரை ரொம்ப சிறப்பு மேடம். மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி.
நன்றி. தாமதமா இருந்தாலும் கேள்வி கேட்ட ரெண்டு பேருக்கும் நன்றி.
என்ன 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 சார் பாண்டியா சார் என்ன சொல்றீங்களே?
என்னமோ தான் சொல்றேன் சார், நீங்க தான் எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஏதாவது கேளுங்க.
நானா
மேடம் மேடம்
பதினாலு பதினாலு வருஷம் ஆனாலும் வாயில இருந்து கேள்வி வர மாட்டேங்குது.
என்ன கேக்குறீங்க?
சார் சார் ஒரே ஒரு கேள்வி சார் ஆய்வாளர்கிட்ட.
கேக்குறாரு.
ஆஹ் கேளுங்க கேளுங்க.
மேடம் கேக்குது.
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், சாரி சார்.
சார் சொல்லுங்க சார்.
போயிட்டோம். ஆ
ஒரே ஒரு நிமிஷம் நான் நான் பேசிக்கிறேன்
ஆ சொல்லுங்க.
மேடம். இந்த சே- சேப்ப அப்படின்றது செழுமைன்னு சொன்னீங்கல்ல, இது தவிர வேற என்ன மேடம் சொன்னீங்க? கொஞ்சம் அதை நினைவு நினைவுபடுத்துக்காக தான் கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை மேடம். இந்த சேப்ப அப்படின்ற வார்த்தைக்கு செழுமைன்னு சொன்னீங்க.
புரியலங்க சார். சிவப்ப ஆ
சேப் சிவப்ப அப்படின்ற வார்த்தைக்கு செழுமை சொன்னீங்க. அதை தவிர வேற என்ன நீங்க சொன்னீங்க அப்படின்னு கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிறதுக்காக கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாங்க சார்.
கேள்வி இல்ல, நினைவுபடுத்திக்கிறதுக்காக ஞாபகம் வச்சுக்காக கேட்கிறேன் மேடம், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரிங்க. சரிங்க சார்.
ம்
தங்குதல், இந்த ஒரு நிமிஷம் அதை எடுத்துக்கிறேங்க சார்.
ஆ
தன்வயப்படுத்துதல், தங்குதல், செம்மை, சிவப்புக்கல், சட்டப்பை.
ஆ சொல்லுங்க மேடம். எனக்கு ஆ சட்டப்பையா மேடம்?
தன்வயப்படுத்துதல், ஆ சட்டப்பை.
சட்டப்பை. ஆ ஆ ஓகே, நன்றி மேடம், நன்றி மேடம்.
அதாவது தன்மயப்படுத்துதல், தங்குதல். ஆ okay, thank you sir.
பருகுணன் ஏதோ கேட்டாரே.
இல்ல அதுக்குள்ள ஒரு ட்ரெயின் ஹாரன் அடிச்சுது.
சார் இப்போ இப்போ ஆடிபிளா இருக்கு சார், கேட்கலாமா?
ட்ரெயின் ஏதோ
ஆஹ் கேளுங்க கேளுங்க.
ஆ கேளுங்க கேளுங்க.
தயவுசெய்து நான் வேணும்னு பண்ணல, இந்த நிகழ்ச்சியை சீர்குலைக்கணும்னு பண்ணல, தயவுசெய்து புரிஞ்சுக்க தயவுசெய்து. ஆஹ் இதுக்கு இலக்கண விதி இருக்குங்களா அந்த சேப்ப என்ற சொல்லுக்கு?
இல்ல, சேப்ப என்ற சொல் வந்து இப்ப நமக்கு ஆஹ் தமிழ் மொழி வர்
புதுமொழி இருக்கு, புதுமொழி இலக்கணம் இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல இலக்கணம் அப்படின்றதுல இருந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னாக்கா, இப்ப தமிழ் மொழி வரலாறுலாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைங்க, நமக்கு தொடக்க காலத்துல எப்படி வந்து இந்த கிளைமொழி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஒலி வேறுபாடு தான். எப்படி அப்படின்னு சொல்ல போனோம்னா, ஆஹ் ஒரு மன்னன் கிட்ட ஒற்றர்களாக போகும்போது அவங்க பேசுற ஒலியும் மத்தவங்க ஒற்றராக வந்த ஒலியை அந்த ஒற்றரை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து அவங்கள கூட்டு பேச வைப்பாங்களாம். வணக்கம்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல ரெண்டு வார்த்தை பேசுன்னு சொல்லும்போது, அவங்க பகுதியில இருக்கிறவங்க ஒரு மாதிரியும் அந்த ஒற்றர்களாக வந்தவங்களுடைய ஒலியை வச்சுதான் கண்டுபிடிச்சதா வந்து நமக்கு நூல் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி இந்த ஒலி வேறுபாடு தான். இப்ப நமக்கு தமிழ் மொழி வரலாறுல வந்து இப்ப இலை இலை அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன், அதை நீங்க எப்படி சொல்லுவீங்க? இலை எடுத்துட்டு வா அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப இலை என்பது வந்து நம்ம பேச்சு மொழி. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எழுதும் போதே இலை எடுத்து வந்தான் அப்படின்னு தான் எழுதுவோம். அதே மாதிரி வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு வா, ஊ. அப்போ வந்து நமக்கு அந்த எழுத்து மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஈ எப்படி ஏவா மாறுது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம தமிழ் மொழி வரலாறு நமக்கு சொல்லிட்டு வருது. வீட்டுக்கு வா, அப்ப இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து அந்த ஒலி பிறப்பும் இடத்தை வைத்துக் கொண்டு வேறுபடுறது அப்படின்றத வச்சுதான் இப்ப இதுவுமே வந்து சிவப்பு அப்படின்றது சேப்பன் மாறி இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த சொன்ன சான்றாக வைத்துக்கொண்டு இதையும் அந்த சான்றின் அடிப்படையில சொல்லப்பட்டது.
நன்றி, நன்றி ஆய்வாளர் அவர்களுடைய பதிவுகளுக்கு நன்றி. எனக்கு ஒரு தேடலை கொடுத்துருக்கீங்க, இந்த சொல்லுக்கான தேடல் நானும் தேட பார்க்கணும். நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.